நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னன் புகழ் போல உறவாடு மன்னன் வாழாத நூறாண்டு காலம் வாழ்க, நம் முதலமைச்சர் நூறாண்டு காலம் வாழ்க வாழ்க வாழ்க. அன்புமிகு பேரவைத் தலைவர்களே, கும்பகோணம் வரலாற்றுடைய சிறப்பிடமாக இருக்கிற கும்பகோணம் ஐந்து மாநிலங்களில் சென்னை ராஜதானியாக இருந்த காலத்தில் இரண்டாவது கல்லூரியாக வந்தது கும்பகோணம் என்ற பெருமைக்குள்ள ஒரு கும்பகோணம். மாண்பிற்கினிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் கும்பகோணம் அத்தனை தெருக்களிலும் நடந்து இந்த இயக்கத்தை வளர்த்த பெருமைக்குரியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் எத்தனையோ முதலமைச்சர் இருந்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாழ்நாளில் தான் போடுகிற திட்டங்களை ஏழை எளிய மக்கள் பார்த்து வளர்ந்து அதை அனுபவிக்கிற திட்டத்தை பார்த்து மறைந்த ஒரே தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டி காட்டுகிறேன். அப்படியாப்பட்ட தலைவர் கலைஞருக்கு முன்னோர் இருக்கிற தலைவர்கள் பூரா இன்றைக்கு பாராட்டி அடுக்கடுக்காக அவருடைய பல்வேறு பணிகளை எடுத்து வைத்திருக்கிற நிகழ்ச்சியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கென்று இன்றைக்கு இந்திய அளவில் எந்த மாநிலத்திலும் ஐம்பத்தி எட்டு விழுக்காடுகள் இல்லாத நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஐம்பத்தெட்டு விழுக்காடுகள் உயர்கல்வி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை உருவாக்கி கும்பகோணம் மாநகருக்கு பல்கலைக்கழகம் அமைத்துக் கொடுத்திருக்கிற முதலமைச்சர் அவர்கள் நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னன் புகழ் போல உறவாடு மன்னன் வாழாத நூறாண்டு காலம் வாழ்க, நம் முதலமைச்சர் நூறாண்டு காலம் வாழ்க வாழ்க வாழ்க.